நேற்று இரவு பதினோரு மணி கவர்மெண்ட் பாலிடெக் பின்னாடி அதாவது ஏர்போர்ட் பின்னால் பத்தொம்பது வயது முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண் அவருடைய நண்பரோடு வந்து காரில் இருக்கும்போது மூன்று பேர் வந்திருக்கிறாங்க மூன்று பேருக்கும் போதையிலே வந்திருக்கிறாங்க கத்தியால் கண்ணாடியை உடைச்சிருக்காங்க அது பிறகு அந்த கூட இருந்த ஆண் நண்பரை தலையில் அடித்து அவரை காயப்படுத்தி மயக்கண்ணில் போட்டுட்டு மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க அதன் பிறகு அந்த பெண் சொல்லதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு நாக்கு கூட கூசுது இல்லாமல் அந்த பெண் தனியாக வந்திருக்கிறார் பிறகு அந்த மயக்கம் தெளிந்தவுடனே அந்த அடிபட்ட நபர் காவல்துறையை ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து ஆடை இல்லாமல் இருந்த அந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டு நாங்களாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம் நாகரிகமான நகரம் கோயமுத்தூர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆனால் அந்த கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது மனம் வைக்கிறது இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்கான எதிரான பாலியல் மாடல் ஆட்சி சொல்லணும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்க ஒரு பாலியல் மாடல் தான் சொல்லணும் இதே மாதிரி இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்தது தூத்துக்குடி மாவட்டம் சிறீவைண்டத்தில் தாதன் ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்யப்பட்டார் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த நமது முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்துட்டு போய் அங்கு மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார்கள் கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் ஒரு சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்த விடக்கூட ஆனால் எந்த வரையிலும் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிகையாளர் ஊடக தான் அதை பற்றி கேட்கணும் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிதான் பதில் சொல்ல வேண்டும் நான் சொன்னது தவறா இவ்வளவு புள்ளி வரங்கள் தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும் இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் நீ தலைவர் மதிப்பு வானதி சீனிவாசன் அவர்கள் இன்று மாலை கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டத்தை அவருடைய தலைமையில் நடத்த இருக்கிறார்கள் நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சி மாவட்டங்களுடைய தலைநகரில் இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறோம் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் பெண்களுக்கு ஆதரவா எல்லா விஷயங்களிலும் நாங்கள் தொடர்ந்து பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறோம்